நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் இதை விதைக்கணும் நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும் பள்ளி எந்த நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும் பிள்ளைகளை சிதிர்த்தி பெரியவராக்கணும் நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் இதை விதைக்கணும் நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும் பள்ளி கண்டிலங்களிலே கல்விதனை விதைக்கணும் பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவராக்கணும் பால் முழுதும் மனிதர் பண்புதனை விதைத்து பாமரர்கள் எங்கத்திலே பகுத்தறிவை விதைத்து ஏன் முனைக்கே நின்றவர் சீ முனைக்க செய்து மே வரம் சங்கடிய வளர்த்து முறை இருப்பவர்கள் இதயத்திலே இறக்கமதை விதைக்கணும் இல்லாதார் வாழ்க்கையிலே என்ப பயிர் வளர்க்கணும் நல்ல நல்ல நீளம் பார்த்து நாமும் இதை விதைக்கணும் காட்டு மக்கள் மனங்களிலே நாமகத்தின் வழக்கம்